கான்ஸ்டபிள் போய் லாக்அப் ஓபன் பண்ணி விடு.
மேடம். Okay madam.
போ. குடு. இவளுக்கு என் கையால ஹேண்ட்கஃப் மாட்டி கூட்டிட்டு போனாதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கும். இந்த இன்ஸ்பெக்டர் பதவி, இங்க எனக்கு கிடைக்கிற மரியாதை, எனக்கு கிடைக்கிற சம்பளம், எனக்கு கிடைக்கிற சலுகை, இது எதுலயுமே கிடைக்காத ஒரு சந்தோஷம் உன் கையில இந்த விலங்கு மாட்டும் போது எனக்கு கிடைக்குது. என்னடி முறைக்கிற? கோர்ட்டுக்கு போற வழியில தப்பிச்சு போக ட்ரை பண்ணுன்னு சொல்லி உன்னை என்கவுண்டர்ல போட்டுருவேன். ஜாக்கிரதை.
மேடம் மேடம் லேட் ஆச்சு மேடம், கிளம்பலாம் மேடம்.
முறைக்காத. இப்படி என்ன முறைச்சன்னு வச்சுக்கோ, உன்னை இங்கேயே வச்சு ஏதாவது செஞ்சிருவேன்.
ஐயோ மேடம், சொன்னா கேளுங்க மேடம், கிளம்புற நேரத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. ரஞ்சனி வாங்க.
வாங்க வாங்க, வந்துட்டாங்க. நாம போய் கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
வாங்க போலாம்.
சீக்கிரம் வாங்க. ம்,
யோ சந்துரு, என்னையா நடக்குதுங்க?
தெரியல மேடம்.
அவங்க யாரும் இங்க வராத மாதிரி பாத்துக்கோ.
ஆ, அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துங்க.
போங்க.
போங்க.
Okay sir.
எல்லாரும் கொஞ்சம் அங்கேயே நில்லுங்க, நில்லுங்க, சொன்னா கேளுங்க.
இந்த கேஸை பத்தி ஏதோ முக்கியமான விஷயம் சொல்றதா சொல்லியிருந்தீங்களே, அது என்னன்னு மக்கள் கிட்ட சொல்லுங்க.
என் பேரு வைரவேலு.
நான் ரஞ்சனி மேடமோட ஹோட்டல்ல வேலை பார்க்கறேன்.
எல்லாரும் நினைக்கிற மாதிரி அந்த குருவை கொன்னது ரஞ்சனி மேடம் இல்ல, நான் தான்.